இந்த கிருபை அதிகமாய் அப்ளை ஆகிறது எங்க தெரியுமா? நான் அல்ல என்று சொல்லுகிற இடத்துல. வேதம் சொல்லுகிறது, பார்வோன் சமூகத்திலே கர்த்தர் யோசேப்புக்கு கிருபையையும் ஞானத்தையும் கொடுத்தாராம். எங்க கொடுத்தாராம்? ஆல்ரெடி நமக்கு கிருபையை தந்திருக்கிறார். ஆனா சில இடத்துல அவர் ஒரு விசேஷித்த கிருபையை நமக்குள்ள அப்படியே தருவார். அந்த இடத்துல தான் யோசேப்பு சொல்லுகிறார், நான் அல்ல. பவுல் சொல்லுகிறார், நான் அல்ல. தாவீது சொல்லுகிறார், நான் எம்மாத்திரம். இந்த நான் என்கிற மேட்டர்ல நிறைய இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அல்ல, இனி நான் அல்ல, நான் அல்ல, என்னோடு இருக்கிற கிருபையே அப்படி செய்தது. கிருபை செய்யுமா? நம்ம நினைக்கிற கிருபை வந்து நம்ம வாழ்வதற்காக மட்டும் கொடுக்கப்பட்டது இல்லை. கிருபை, நம்மோடு இருக்கிற கிருபை நிறைய செஞ்சுட்டே இருக்கும். நம்மை அதிகம் பிரயாசப்பட வைக்கும். எப்பவுமே இந்த நான் என்கிற மனநிலை அடிக்கப்படணும். அப்படி அடிக்கப்பட இடத்துல கிறிஸ்து நம்மில் வாழ்வார். நான் அல்ல இயேசுவே. ஆண்டவர் வந்து பேச ஆரம்பித்தார். நீ பத்துல ஒண்ணு கொடுத்தா கஜானா நிரம்புன்னு சொல்லும்போது நிறைய பேர் செஞ்சாங்க. ஆனா இந்த காரியத்தை விட்டா உனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு என்ன பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்கும். அப்படி சொல்லி நான் சொல்ற காரியத்தை நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னு? நீ பத்துல ஒண்ணு கொடுத்தா கஜானா, உன் கஜானா நிரம்பும். ஆண்டவரை என்னங்க. ஆனா நீ இந்த விஷயத்தை விட்டுட்டேன்னா உன் வாழ்க்கை பரிசுத்தமாகும். அது வேண்டாம். நீ இந்த காரியத்தை செஞ்சுட்டேன்னா உன்ட்ட நல்ல உன்னுடைய உன்னில் நற்கிரியை உண்டாகும். அது வேண்டாம். அந்த வார்த்தை எனக்குள்ள அப்படியே ரொம்ப என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. நீங்க எப்படி தான் இதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா பத்து நாள் உங்க வீட்டில் இது நடக்கும், அது நடக்கணும். கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது கொடுத்துருவாங்க. ஆமா, ஆனா நீ இப்படி செஞ்சுட்டேன்னா, நீ தீர்ப்பானது நின்று விலையேற பெற்றதை பிரித்தெடுத்துட்டேன்னா என் வாய்ப்போல இருப்பாய். அது வேண்டாம் ஆண்டவரே, அது வேண்டாம்.
ஆமென். நம்ம எல்லாம் நிறைய முயற்சி பண்றது இம்மைக்கான காரியங்கள் நடப்பதற்கு தானே. அதாவது நம்முடைய வாழ்க்கையில எளிதாய் கிடைக்க வேண்டிய பல காரியங்களுக்காக நம்ம ஏங்க இவ்வளோ போராடணும்? கடந்த ரெண்டு வாரமா ஆண்டவர் கிங்டம் பத்தி பேசிட்டு இருக்கிறார். ஆனா நம்ம அதுக்கு வெளியே நின்றுட்டு ஒவ்வொரு காரியத்துக்கும் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தை அப்படியே, நீ போ, நீ போய் சொல்லு, இந்த காரியம் பண்ணணும் வீடு நன்மையினால் நிரம்பும்னு உடனே பண்ணுவாங்க. ஆனா இந்த காரியத்தை பண்ண உன் வாழ்க்கை பரிசுத்தமாகும்னு சொல்லி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆமென். நான் அல்ல, நம்ம யாருங்க? பெத்லகேம்ல ஒரு அரண்மனை இருக்கிறது. அப்படி இருந்தும் ஒரு தொழுவத்துல. அதே போலதான் நம்மை விட எத்தனையோ நல்லவங்க இருக்கும் போதும் மாட்டு கொட்டகை போல ஒரு தொழுவத்தை போல இருக்கிற நம்மை தேவன் தேடி வந்து நம்மை தேவன் தெரிந்தெடு. மறந்துடவே செய்யாதீங்க. சாஸ்திரிகள் கிறிஸ்துவ தேடி வந்த இடம் தெரியும்ல, அரண்மனை. என்னதுன்னு அர்த்தம்? எனக்கு வேற ஆள் இல்லை நினைச்சியா? உன்னை விட்டு ஆள் இல்லை நினைச்சியா? யூதருக்கு ராஜாவாக பிறக்க வேண்டியவர் ஒரு இடம் இருக்கிறது. அதை விட்டுட்டு ஆயிரங்களுக்குள் சிறியதா இருக்கிற உன்னை, யாரும் ஏறிட்டு பார்த்திராத உன்னை கர்த்தர் தெரிந்தெடுத்ததின் நோக்கம் என்ன? கிறிஸ்துவுக்குள். கொஞ்சம் கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மறந்து, இது பாக்கியம். நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்கின்றார், நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்கின்றார். கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது. ஆமென். இனி நான் அல்ல. நல்ல கரங்களை தட்டி தேவன் நமக்கு பாராட்டின இந்த மேலான கிருபைகளுக்காக நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட நம் பிதாவாகிய தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னா, உன்னை தொடுகிறவர் என் கண்மணியை தொடுவார். ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ், உனக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம், எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
கிருபையை விலகாமல் காக்கிறார். தமக்குள்ளே மறைத்து வைத்து காக்கிறார். அவருக்கு என்றென்றைக்கு மகிமை. இயேசு கிறிஸ்துவின் நாமம் வாழ்க. அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன். அவருக்கு எல்லா மகிமையும் எல்லா கனமும் எல்லா துதியும் எல்லா ஸ்தோத்திரங்களும் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. சீயோனே, உன்னிலிருந்து வேதம் வெளிப்படும்படி, கர்த்தருடைய வசனம் பிரசித்தமாகும்படி கர்த்தர் உன்னை விரும்பி தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை விரும்பி தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் அல்ல இயேசுவே என்னில், நான் அல்ல. சில காரியங்கள் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாம இருக்கும்போது இந்த கோரஸ ஹம் பண்ணிருங்க. ஆமே, நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ். சபையை சவுல் துன்புறுத்தும் போது இயேசு வந்து கேட்டது, என்னை ஏன் துன்பப்படுத்துற அப்படின்னு. ஏனென்றால் சபைக்குள்ளே கர்த்தர். ஆமென். கேட்காம இருக்க மாட்டார். ஒரு நாள் கேட்பா, அன்னைக்கு அங்க ஒரு சேஞ்ச் உண்டாகும். நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கா. நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் அவர் உள்ளே இருந்து சும்மா இருக்க மாட்டார். போட்ல தூங்கிட்டு இருந்தாலும் எழும்பி அதட்டுனார்ல. சில நேரத்தில் நமக்குள்ள சும்மா இருக்கிறது போலதான் இருக்கும். ஆனா படகு அக்கறைக்கு போக கர்த்தர் கிரியை செய்வார். கேரண்டி. வாழ்க்கை படகுல இயேசு இருந்தா படகு அமிழாது, அக்கறைக்கு போகும். நூறு சதவீத கேரண்டி. ஆமேன் சொல்லி ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் அல்ல இயேசுவே என்னில் வாழ்கின்றார், இனி நான் அல்ல.